நேற்று பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த கிட்டத்தட்ட மூணாயிரம் பேர் திமுகவில் இணையும் விழா சென்னை தேனாம்பேட்டையில் இருக்கிற திமுக தலைமையகமான அண்ணா அறிவாலயத்தில் நடந்தது. திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு க ஸ்டாலின், திமுக இளைஞர் அணி செயலாளரும் துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின், பொதுச் செயலாளர் துரைமுருகன் முன்னிலையில ஏராளமானோர் திமுகவில் தங்களை இணைச்சிக்கிட்டாங்க. நிகழ்ச்சியில சிறப்புரையாற்றிய முதல்வர் மு க ஸ்டாலின், திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறது ஏதோ நேத்து முளைச்ச காளான் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திராவிட முன்னேற்ற கழகத்தை பேரறிஞர் அண்ணா அவர்கள் உருவாக்குன நேரத்துல வடசென்னை பகுதியில இருக்கும் ராபின்சன் பூங்காவில கொட்டும் மழையில அவர் ஆரம்பிச்சு வைக்கும் போது அவர் என்ன சொன்னார் தெரியுமா? திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறது ஆட்சிக்காக இல்ல, ஆட்சிக்கு வர வேண்டும், பதவியில உட்கார வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இல்ல, மக்களுக்கு பணியாற்ற வேண்டும், ஏழை எளியவங்களுக்கு தொண்டாற்ற வேண்டும், பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்டிருக்கும் மக்களுக்காக பாடுபட வேண்டும், ஒட்டுமொத்த தமிழினத்துக்காக உழைச்சிட வேண்டும் அப்படிங்கிற உணர்வோட தான் இந்த இயக்கம் துவங்கப்படுதுன்னு அறிஞர் அண்ணா அவர்கள் உறுதி எடுத்துக்கிட்டு தான் இந்த இயக்கத்தை தொடங்கி வச்சாரு. அதுக்கப்புறம் படிப்படியா கழகம் வளர்ந்து வளர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல கட்சி தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல தான் தேர்தல் களத்துக்கே நாங்க வந்தோம். ஆனா இன்னைக்கு சில கட்சிகளை பாக்குறோம், கட்சி தொடங்க உடனே ஆட்சிக்கு வரும்னு சொல்லும் நிலை தான் இன்றைய நாட்டுல இப்போ நடந்துட்டு இருக்குது. நாங்கள் தான் அடுத்த ஆட்சி, நாங்கள் தான் அடுத்த முதல்வர்னு சிலர் பிதற்றிட்டு இருக்காங்க. நான் அது யாரு, எப்படிப்பட்டவர், எந்த கட்சி, எந்த கட்சி தலைவர், இந்த விவரத்தெல்லாம் சொல்ல விரும்பல. காரணம், அவங்களெல்லாம் நான் அடையாளம் காட்டுறதுக்கு தயாரா இல்ல. அதுதான் உண்மை. அவங்க பேரெல்லாம் சொல்லி இந்த மேடைக்குரிய அங்கீகாரத்தை, கௌரவத்தை நான் குறைச்சிக்க விரும்பல. அதுதான் உண்மை. அதை நீங்க புரிஞ்சிக்கணும். நானாக இருந்தாலும் சரி, தம்பி உதயநிதியாக இருந்தாலும் சரி, அண்ணன் துரைமுருகனாக இருந்தாலும் சரி, என்ன சொன்னோம்? மாற்று கட்சி அப்படின்னு தான் சொன்னோம். அந்த கட்சியின் பேரை சொல்ல கூட எங்களுக்கு வாய் வரல. எத்தனையோ கட்சிங்க இருக்கு, ஆனா இந்த கட்சின்னு பேரை சொல்ல நாங்க மறுக்கிறதுக்கு காரணம், உண்மையிலே ஒரு அரசியல் கட்சியாக இருந்து மக்களுக்காக உழைக்கும் கட்சியா இருந்து உண்மையிலேயே தமிழர்களுக்காக பாடுபடும் கட்சியா இருந்தா அந்த கட்சி பேரை சொல்லலாம். வேஷம் போட்டுட்டு ஒரு நாடகத்தை நடத்திட்டு இருக்கவங்களை எல்லாம் நான் அடையாளம் காட்ட விரும்பல அப்படின்னு செம்மையா இப்போ அட்ராசிட்டி காட்டிட்டு இருக்க கட்சிகளை பத்தி ஒரு கருத்தை முதல்வர் சொல்லியிருக்காரு. முதல்வர் யாரை எப்படி சொல்றாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து யாருக்கும் வராது. ஏன்னா வெளிப்படையா தெரியும், அது நாளைய முதல்வர்னு தன்னை பிதற்றி கொண்டிருக்கிற தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் பத்தி தான். ஏன்னா இவர் வந்து புத்தக வெளியீட்டு விழால கலந்துக்க வரும்போது வருங்கால முதல்வர் அப்படிங்கிற அடையாளத்தை ஆதவ் அர்ஜுனா சொன்னாரு. அதே மாதிரி அடுத்த சந்திப்பா பரந்தூருக்கு போகும்போது அங்கிருந்த ஒரு விவசாயியும் வருங்கால முதல்வருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் அடையாளப்படுத்தினாரு. அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் எல்லாம் எங்க பேசினாலும், எங்க பேட்டி கொடுத்தாலும், எந்த செய்தி சேனல்கள்ல விவாதத்துக்கு உக்காந்தாலும் அடுத்த ஆட்சி எங்களோட தான், அடுத்த முதல்வர் எங்களோட அண்ணா தான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஓவர் கான்பிடன்ஸ்ல பேசிட்டு இருக்காங்க. இவங்களை பத்தி எல்லாம் பேசி இவங்களுக்கெல்லாம் ஹைப் கொடுத்து இவங்க நம்ம உயர்த்தி விடணுமா அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலதான் முதல்வர் ஸ்டாலின் வந்து இவங்களை பத்தி எங்கேயும் பேசினது கிடையாது. ஆனா முதல் முறையா இந்த விழாவில அவர் நடிகர் விஜயை வந்து டைரக்டா தாக்கியிருக்காரு. ஆனா என்ன பேர் சொல்லல, பேர் சொல்லி அவங்கள நான் பெரிய ஆளா காட்ட விரும்பல அப்படிங்கிற மாதிரி முதல்வர் தரமான ஒரு அடியை கொடுத்திருக்காரு. அதே மாதிரி வேஷம் போட்டுட்டு இருக்கவங்க, நாடகம் நடத்திட்டு இருக்கவங்கன்னு அவர் யாரை சொல்றாருன்னா அது கண்டிப்பா நாம் தமிழர் கட்சி சீமானை தான். தமிழர்களுக்காக பாடுபடும் கட்சியாக இருந்தால் சொல்லலாம் அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து சீமானுக்கும் பொருந்தும். அவர் தானே தமிழர்களுக்காக பாடுபடுறோம், தமிழர்கள் தமிழர்கள்னு சொல்லி மார்த்தட்டிட்டு இருக்க ஒரே அரசியல் தலைவர் யாருன்னா அது சீமான் மட்டும்தான். உண்மையிலே நீங்க தமிழர்களுக்காக பாடுபடுற கட்சியா இருந்தா உங்க கட்சியோட பேரை சொல்லலாம். ஆனா நீங்க தான் வேஷம் போட்டுட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி சீமானையும் போற போக்குல கலாச்சி விட்டுட்டு போயிட்டாரு முதல்வர் ஸ்டாலின். ரொம்ப ஆக்ரோஷமா கத்தாம பொறுமையா வந்த உடனே முதல்வர் கனவு கண்டுட்டு இருக்க விஜய்க்கும் தமிழர் தமிழர்னு சொல்லி மக்களை ஏமாத்திட்டு இருக்க நாம் தமிழர் கட்சி சீமானுக்கும் ஒரு சூப்பரான விமர்சனத்தை முதல்வர் ஸ்டாலின் கொடுத்திருக்காரு.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு, ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.
தமிழ்நாடு காவல்துறையே ரொம்ப குறைவா மதிப்பிடுறீங்க மிஸ்டர் நிவாஸ். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமித்தி வாழ்ற போலீஸ்காரங்க தமிழ்நாடு காவல்துறை.
நேற்று நான் இன்று நீ திகில் கிளப்பும் அதிரடி ஆக்ஷன் திரைப்படம் ஓடிடி பிளஸில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. காணத் தவறாதீர்கள்.